அப்பாவும் மேல வச்ச பாசம், பந்தம், உன்னோட ஞாபகம் எல்லாத்தையும் மொத்தமா கூண்டோட பஸ்பமாக்கிட்ட. இந்த பொருளை எல்லாம் எரிக்கிறது மட்டும்தானா?
இங்கேயும் இல்லாம அங்கேயும் இல்லாம இந்த நடுத்தருல நிக்கிறதுக்கு ஏதோ ஒண்ணு பேர் சொல்லுவாங்களே, கிழி சங்கு சொர்க்கம்.
எங்க அப்பா என்ன வெளியே போன்னு சொன்ன உடனே நான் வெளியே வந்துட்டேன். இந்த வீட்டுல உங்க அப்பா உன்னை இங்கேயே இருப்பான்னு உன்னை காலை புடிச்சா கெஞ்சிட்டு இருக்காரு. எனக்கு இருக்கிறதுக்கு பேரு தன்மானம், சுயமரியாதை. உனக்கு இருக்கிறதுக்கு பேர் என்ன மிஸ்டர் வெற்றி செல்வன்?
ஏங்க அப்பா கால் பண்றாருங்க.
ம், பேசு.
ஹலோ அப்பா, நல்லா இருக்கீங்களாப்பா? அம்மா நல்லா இருக்கா? சரி சரிப்பா. ஆ இங்க எல்லாரும் நல்லாதான்ப்பா இருக்கோம். என்னது இங்கேயா? அப்பா இப்படி திடீர்னு சொன்னீங்கன்னா எப்படி? அப்படியா?
வெற்றி.
Thanks அண்ணி.
என்னப்பா? சரி சரி, ஒரு ஒரு நிமிஷம் இருங்க, உங்க மாப்பிள்ளை கிட்ட பேசுங்க. ஏங்க
என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா? ஹலோ மாமா, சொல்லுங்க மாமா.
சித்ரா, ஏதாவது பிரச்சனையா?
அத்த ஒண்ணும் இல்ல அத்த, குலசாமிக்கு சாமி கும்பிடுறாங்களா?
இது குலசாமிக்கு சாமி கும்பிடுற மாசம் இல்லையேம்மா?
எங்க சாமிக்கு இப்பதான் அத்தை கும்பிடுவாங்க. நாளைக்கு பொங்க வைக்கிறாங்களா. அம்மா அப்பா நம்ம குடும்பத்தோட உடனே புறப்பட்டு வர சொல்றாங்க.
ஏம்மா இப்படி திடீர்னு சொன்னா எப்படிமா? ஆளாளுக்கு ஒரு வேலை இருக்குல்ல.
இல்ல மாமா, சும்மா பொங்கல் வைக்கிறதுக்காக தான் அவங்க கிளம்பிருக்காங்க. பூசாரி தான் பழைய நேத்தி கடன் இருக்கு, கெடா வெட்டி ஆகணும்னு சொல்லிட்டாராம்.
திடீர்னு சொன்னா எப்படிமா?
அதான் அவங்க தலையும் புரியாம காலும் புரியாம பதறிக்கிட்டு இருக்காங்க. கெடா வெட்டுக்கு சம்மந்தி வீட்டுக்காரங்க கட்டாயம் வந்தே ஆகணுமா. அதான் நம்ம எல்லாரையும் வர சொல்லிட்டு அப்பா அவர்கிட்ட பேசிட்டு இருக்காரு அதை பத்தி.
ஏங்க கெடா வெட்டுறாங்கன்னா சம்மந்தி வீட்டுக்கு நம்ம போய் தானேங்க ஆகணும்.
சரி, இப்போ திடீர்னு சொன்னா எப்படி?
அப்பா, செங்கல்பட்டு தாண்டி நாலு கிலோமீட்டர் தானேப்பா, போயிட்டு வந்து என்ன தப்பாயிட போகுது?
டேய், அவங்க குடும்பத்தோட வர சொல்றாங்கடா. நீ இப்பதான் வேலைக்கே சேர்ந்திருக்க, உடனே லீவ் போட முடியுமா உன்னால?
அப்பா, கேஷுவல் லீவ் இருக்குப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டுக்கலாம். நான் மெயில லீவ் அனுப்பிச்சிடுறேன்.
அப்போ நாம கிளம்பி போலாமாம்மா? நாளை காலையில போனா நைட்டு வந்துடலாம்ல?
இல்லக்கா, கெடா வெட்டுறதே நைட்டு தான், நம்ம நாளை காலையில தான் வர முடியும்.
அதனால என்னம்மா, போலாம்.
இதோ வீட்டுல தான் இருக்காரு மாமா, கொடுக்குறேன் ஒரு நிமிஷம். அப்பா, மாமா உங்ககிட்ட பேசணுமா?
சொல்லுங்க சம்மந்தி.
ஆ சொன்னாங்க. திடீர்னு சொல்றீங்களேன்னு தான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். சரி சம்பந்தி, புரியுது. சேச்சே, இதுக்காக நீங்க நேர்லெல்லாம் வந்து கூப்பிடணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. கடா வெட்டணும்னு பூசாரி சொல்லிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? சரி சம்பந்தி. ஆ ஆ நாங்கள் எவ்வளோ சீக்கிரம் கிளம்பணுமோ அவ்வளோ சீக்கிரம் கிளம்பி வரோம். வச்சுட்டுங்களா? ஆ சரி, ஒரு நிமிஷம் இருங்க. டேய், அம்மாட்ட குடுறா.
ஆ ஆ
கமலா, சம்பந்தி அம்மா உன்கிட்ட பேசணுமா?
ஆ
என்னம்மா?
சொல்லுங்க சம்மந்தி. சேச்சே, கோவம்லாம் ஒன்றும் இல்லை. சாமி கும்பிடுறது நல்ல விஷயம் தானே.
ஆ
சரி சரி, எல்லாரும் வந்துடுறோம், நாங்க எல்லாரும் வந்துடுறோம். ஆ, இதோ சித்ரா கிட்ட கொடுக்குறேன். இந்த
ஹலோ, ஆ கிளம்பி வரோம்ப்பா. ஆ சரிங்கப்பா.
ஏங்க, நாளைக்கு காலையில எல்லாரும் டிஃபன் சாப்பிட்டு கிளம்புனாலும் பதினொன்னு பதினொன்றுக்கு முன்னாடி போய் சேர்ந்துடலாம்.
ஆ
கிளம்பிடலாம்ல? நீங்க என்ன சொல்றீங்க?
ம் சரி, செங்கல்பட்டு தானே, பஸ்லேயே போயிடுவோம். பஸ்ஸில் போய் இறங்கிட்டு அங்கேருந்து ஒரு ஷேர் ஆட்டோ வச்சுக்குவோம்.
எனக்கும் அதாங்க தோணுச்சு. நம்ம மொத்தம் எட்டு பேர் தானே இருக்கோம்.
அம்மா, என்னாலாம் வர முடியாது, நாளா வரல.
டேய்,
டேய் கெடா வருதுடா.
அத்தை அத்தை நான் சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. வெற்றி வரலாம், ஆனா இவ வந்தா என் அம்மா அப்பா என்ன தப்பா நினைப்பாங்க?
என்னடி சொல்ற?
ஆமா அத்தை, இவளுக்கு என்ன முறைப்படியா கல்யாணம் நடந்துச்சு? கல்யாணம் வச்சு என் அம்மா அப்பாக்கு செய்முறை செஞ்சிருந்தா பரவாயில்ல, அந்த மாதிரிதான் எதுவும் நடக்கலையே. வெற்றியே இவளை ஏத்துக்கலையே, அப்புறம் எப்படி அத்தை எங்க வீட்டுல இவள மருமகளை ஏத்துக்குவாங்க?
அம்மா, சித்ரா சொல்றதுலயும் ஒரு பாயிண்ட் இருக்குல்லம்மா.
இங்க பாருடா, யார் ஏத்துக்கிறாங்களோ ஏத்துக்கலையோ, ஆனா நான்
கமலா, இது அவங்க வீட்டு ஃபங்க்ஷன். யாரை கூப்பிடணும் யாரை கூப்பிடக்கூடாதுன்னு அவங்க தான் முடிவு பண்ணணும். அதில் தலையிடுற உரிமை உனக்கு இல்லை, புரியுதா?
ஏங்க அதுக்காக இவளை தனியா விட்டுட்டா போக முடியும்?
மா, நீங்க எந்த காலத்துல இருக்கீங்க? நான் அமெரிக்காலேயே ஃபோர் இயர்ஸ் தனியா தான் இருந்தேன். இந்த வீட்ல இருக்க மாட்டேனா?
பாத்தீங்களா திமிரு?
நீங்க தைரியமா போயிட்டு வாங்க, நான் வீட்டை பத்திரமா பாத்துக்கிறேன்.
டேய் வெற்றி, நாளைக்கு ஒரு நாள் அவளுக்கு துணையாருடா.
யார் இவளுக்கு துணையா? நானா? அதெல்லாம் அவ தனியா இருந்துப்பா. இவங்களுக்கு ஒரு ஆள் வேற.
டேய்
மா, நான் தான் சொல்றேன்ல, எனக்கு யார் துணையும் வேணாம். நான் பத்திரமா இருந்துக்கிறேன். நீங்க எல்லாரும் பார்த்து போயிட்டு வாங்க.
கமலா, நீ கிளம்புறதுக்கான ஏற்பாடு பண்ணு, போ.
ம்.
இருநூறு ரூபாய் விட்டு போச்சு, அதை எழுதுங்க.
நந்தினி
ஆ ஆ
இதோ வந்துட்டேங்க.
அண்ணே
வந்துட்டீங்களா? என்னடா இன்னும் ஆளை காணோமேன்னு நினைச்சேன். உட்காருங்க, டீ கொண்டு வரேன்.
இரு, அதெல்லாம் அப்புறம். நான் ஒரு நல்ல செய்தியோட வந்திருக்கிறேன்.
டேய், என்னடா நல்ல செய்தி? அதுக்குள்ள ப்ரொமோஷன் தந்துட்டாங்களா என்ன?
மா, நான் இன்னும் மொதல் மாதம் சம்பளமே வாங்கலம்மா, அதுக்குள்ளே எப்படி ப்ரமோஷன் கொடுப்பாங்க? மா இது வேறம்மா. முதல்ல எல்லாரும் ஸ்வீட் எடுத்துங்க.
என்னவா இருக்கும்?
இந்தாங்கப்பா எடுத்துங்க. அன்பு எடுத்துக்கடா.
தேங்க்ஸ்ண்ணே.
பரவாயில்லடா, எடுத்துக்கம்மா.
ஆ
நந்தினி இந்தா எடுத்துக்கோ. இந்தாங்கம்மா. வெற்றி இந்தா. அபி எடுத்துக்கம்மா.
அண்ணே, நீ சொல்ல போற நியூஸ் நல்லா இருக்குமோ இல்லையோ எனக்கு தெரியல, ஆனா நீ கொடுத்த ஸ்வீட்டு சூப்பரா இருக்கு போ.
ஆ
காஸ்ட்லியா வாங்கிட்டு வந்திருக்க போல இருக்கே.
தேங்க்ஸ்ரா.
நாம வாங்கி கொடுத்த வேலையில கிடைச்ச பணம்.
ஏய் அண்ணன் இன்னும் மொத மாசம் சம்பளம் கூட வாங்கல, விட மாட்டியா?
நல்லா சாப்பிடுங்க.
எங்க சொல்ல வந்ததை உடனே சொல்ல மாட்டீங்களா? என்னங்க விசேஷம்?
என் ஆஃபீஸில் இன்சென்டிவ் போட்டாங்க நந்தினி. ஒவ்வொருத்தவங்க பார்த்த வேலைக்கு தகுந்த மாதிரி இன்சென்டிவ் தருவாங்க.
அது என்னடா ஒண்ணுமே புரியலையே.
மா, இது எக்ஸ்ட்ரா வேலைக்கு தர போனஸ் மாதிரி வச்சுக்கோங்க.
ஓ,
இப்போ ஒரு நாளைக்கு பத்து வேலை முடிக்கணும்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் பன்னெண்டு பதிமூணு வேலை முடிச்சேன்னா நான் எக்ஸ்ட்ரா பார்த்த வேலைக்காக சின்னதா ஒரு போனஸ் மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கு பேர் தான் இன்சென்டிவ்.
இது ரொம்ப நல்லா இருக்கேடா. எவ்வளவு வேலை பார்த்தாலும் மாச சம்பளம் மட்டும் தான் தருவாங்கன்னு நினைச்சேன்.
ம்,
எக்ஸ்ட்ரா வேலை பார்த்தா போனஸ் வேற கொடுப்பாங்களா? டேய், நல்ல கம்பெனியா இருக்குடா.
அம்மா, நான் வாங்கி கொடுத்த வேலை நல்ல கம்பெனிங்கள தாம்மா நான் வேலை வாங்கி கொடுப்பேன்.
டேய், உனக்கு தானே நான் thanks சொல்லணும். நல்ல வேலை, நல்ல மரியாதை, சந்தோஷமாக வேலை பார்க்குறேன்டா.
முக்கியமா நோகாம நொங்கு திங்கிறேன்னு சொல்லு.
அதுவும் உண்மைதான். வேலை எதுவும் பெருசாக இல்லை, ஆனால் கை நிறைய சம்பளம் தராங்க, அதான் உண்மை.
மாமா, இந்த இன்சென்ட்னு சொன்னீங்களே, எவ்வளோன்னு சொல்லலையே.
அதை நான் அப்பாட்ட தான் சொல்லுவேன்.
ம்,
ஏன்னா நீ வாங்குற நூறு ஐம்பதுக்கு இவ்வளோ பாதுகாப்பு தேவையா?
பணம் இல்லைடா, பத்திரமாக்க வேணாமா?
பா, இன்சென்டிவ் ஐயாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. ஸ்வீட் வாங்கின நூற்றி ஐம்பது ரூபா போக பாக்கி ஐயாயிரத்தி நூறுரூவா இருக்குப்பா.
ஐயாயிரத்து ஐநூறு ரூபா.
ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
டேடி கொஞ்சம் இருடா.
ஆ
இந்தாங்க, விபூதி வச்சு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
எழுந்துருப்பா, எழுந்துரு எழுந்துரு. நல்லா இருப்பா, நல்லா இரு. கலை, உன்னை நினைச்சு நான் ரொம்ப நாள் தூங்காம இருந்திருக்கேன்டா. நீ எப்படி பிழைக்க போற, எப்படி உன் பிள்ளைய கரை சேர்க்க போறேன்னு நினைச்சு நினைச்சு துக்கப்பட்டிருக்கேன்டா. நீ ஒரு நல்ல வேலையில சேர்ந்து பொறுப்பானவனா நடந்துகிட்டு இருக்க. நீ பொழைச்சுப்பேன்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுடா.
ம்
நல்லா இரு, நல்லா இருடா. இந்தா, இந்த பணத்தை உன் கையால் உங்க அம்மாட்ட கொடு.
ம் சரிங்கப்பா.
என்னங்க என்கிட்ட எதுக்குங்க?
இந்த வீட்டை நீ தானே நிர்வாகம் பண்ற. இருக்கோ இல்லையோ ஏதாவது பண்ணி எல்லாருக்கும் மூணு வேளை சோறு போடுறல்ல, இது உன் கையில கொடுக்கறதா நியாயம். வாங்கிக்க, வாங்கிக்க கமலா. குடுறா கலை,
இந்தாங்கம்மா. மா வாங்கிக்கம்மா.
வாங்கிக்க.
ஏன இது வரைக்கும் நீ வேலைக்கு சேர்ந்து ஒரு பத்து நாள் ஆயிருக்குமா? இதுல சித்ரா வீட்டு குலதெய்வ விசேஷத்துக்கு ஒரு நாள் லீவு வேற போட போற. இதுல நீ வேலை பார்த்த சம்பளத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் கூட வராதே.
ஆ
இதுல போனஸ் வேற உனக்கு எதுக்கு தந்தாங்க?
பொங்கல் வருது இல்லடா, எல்லாருக்கும் போனஸ் தருவாங்கல்ல, எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி எனக்கும் கொடுத்தாங்க. இதில் என்ன ஆச்சரியம் இருக்கு?
பரவாயில்லையே மாமா, அப்படியே அள்ளி அள்ளி குடுக்கற முதலாளி எல்லாம் உங்களுக்கு வாச்சிருக்காரு. என்சாய் மாமா, என்சாய்.
நிச்சயமாக நல்ல முதலாளி தான் சித்ரா. ரொம்ப நல்ல மனுஷன்னு ஆஃபீஸில் எல்லாமே சொல்லிக்கிறாங்க. நானும் எப்படியாவது ஒருத்தரையாவது அவன் நேரில் பார்த்து தவியாக தவச்சிட்டு இருக்கிறேன். ஜிஎம்கிட்ட கெஞ்சி கூட பார்த்துட்டேன். ஆனால் இப்போ வரைக்கும் நான் அவர் முகத்தை கூட பார்த்தது கிடையாது.
பார்க்காத வரைக்கும் நல்லதுன்னு நினைச்சுக்கண்ணே.
ம், என்ன சொன்னீங்க?
என்ன நான் ஒன்றும் சொல்லலையே.
இல்ல, நான் தெளிவா தான் கேட்டேன்.
என்ன
பார்க்காத வரைக்கும் நல்லதுன்னு நினைச்சுக்கோங்கன்னு சொன்னீங்களே, ஏன் அப்படி சொன்னீங்க?
நானா? அது ஆ அது வேற ஒன்றும் இல்லை அபி மேடம். இவன் முதலாளி இவன் பெரிய பிஸ்தான் நினைச்சு இவனுக்கு வேலை கொடுத்துருக்காரு.
ஆனா இவனை ஒரு நாள் நேர்ல பார்த்து பேசி இவன் ஒரு விவரம் இல்லாத விவரம் விவரம் இல்லாத அண்ணன் நினைச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இவன் மேல இருக்கிற மரியாதை போயிடும்ல. அதுக்கு தான் நான் அப்படி சொன்னேன். இல்ல சிம்ரன், கரெக்ட் தானே?
ஆ ஆ ஆமாங்க.
என் புருஷன் ஒன்னும் அவ்வளவு விவரம் இல்லாதவர் கிடையாது தம்பி. கொடுத்த வேலையை கரெக்டா பார்த்ததாலதான் அவருக்கு போனஸே கொடுத்திருக்காங்க.
ம்
எப்படி அண்ணி அப்படி பேசுறாங்க?
பின்ன பேச மாட்டாங்களா? காசு குடுக்கறாங்கல்ல, இதுக்குதான் வேலை வாங்கி தராதீங்கன்னு சொன்னேன். கேட்டிங்களா? வேலை வாங்கி கொடுத்தீங்களா, அனுபவிங்க.
மற்றவங்க மாதிரி நீ உருப்படாம போல. அரங்கநாத வாத்தியாருடைய பையன் நீ நிரூபிச்சிட்ட. எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துட்ட. இது எனக்கு போதும். உன் சம்பாத்தியெல்லாம் எனக்கு ரெண்டாம் பட்சம்தான். இப்பெல்லாம் பெத்த பிள்ளைங்க தான் மானத்தை வாங்காம இருந்தாலே போதும் தோண ஆரம்பிச்சிடுச்சு. சரி போ, கை கால் அலம்பிட்டு வா, சாப்பிடலாம்.
ம் சரிங்கப்பா.
ம் ஆ.
கமலா, சாப்பாடு எடுத்து வை.
நான் கை கால் கழுவிட்டு வந்துடுறேன்.
என்ன புருஷ், எங்க போறீங்க?
நான் எங்க போனா உனக்கு என்ன?
ம், பாத்தீங்கல்ல
என்னத்தை பார்த்தீங்கல்ல?
அப்பா என்ன சொன்னாருன்னு காதுல விழுந்துச்சா இல்லையா? பெத்த பையன் சம்பாதிக்கிறத விட மானத்தை வாங்காம இருக்கிறதா முக்கியம்னு யாரு பார்த்து சொன்னதா நினைக்கிறீங்க?
எல்லா மண்ணாங்கட்டி எங்களுக்கும் தெரியும். நீங்க வாயை மூட்டு போறீங்களா?
பெத்தவரை கலங்க வைக்கிறீங்க. ஒரு பைசா பெறாத ஒருத்தனை அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு அவன் பின்னாடியே சுத்துறீங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு கலை மாமா மாதிரி நீங்களும் நியாயமான வேலை பார்த்து நியாயமான சம்பளத்தை கொண்டு வந்து கொடுத்தா அப்பா எவ்வளவு சந்தோஷப்படுவாரு, எவ்வளவு பெருமையா உங்களை பாப்பாரு. அப்பாவை சிரிக்க வைக்கணும், சந்தோஷமா வச்சுக்கணுங்கிற ஆசையே இல்லைல்ல உங்களுக்கு?
ஏய், அவர் எங்க அப்பா, அவரை எப்படி பார்த்துக்கணும்னு எங்களுக்கு தெரியும். நீங்க வாயை மூட்டு போய் உட்காருங்க, வந்துட்டு அட்வைஸ் பண்றதுக்கு.
லூசு, இதுகிட்ட போய் சொல்றேன் பாரு.
அபி,
ம், அக்கா முகத்துல அப்படியே சந்தோஷம் தாண்டவம் ஆடுது. கங்க்ராச்சுலேஷன்ஸ்கா. மாமா பொறுப்பா வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாரு.
உனக்கு தான் நன்றி சொல்லணும் அபி. வேலைக்கு போகணும்னு அவருக்கு தோண ஆரம்பிச்சதே நீ கொடுத்த ஷாக் ட்ரீட்மெண்டால தான் அபி. இப்போ பொறுப்பா பணத்தை வந்து மாமா கையிலயும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு அப்படியே பறக்கணும் போல தோணுது அபி.
அக்கா, இனிமே பறக்கிறது என்ன, மாமா கூட ஜோடி அப்படியே தோல்ல கை போட்டுக்கிட்டு உலகத்தையே சுத்தி பார்க்கலாம். என்ஜாய் பண்ணுங்க.
நந்தினி, சாப்பாடு எடுத்து வைக்கிறியா?
ஆ, நான் போய் எடுத்து வைக்கிறேன்.
ம்.
டட்டடை. பாத்தியா, உனக்காக பூ வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
வச்சு விடுங்க.
ம் சரி, இதை கொடு. திரும்ப. ஏய், பூ வச்சது ரொம்ப அழகா இருக்கு தெரியுமா?
பூ வச்சு விடுறப்போ நீங்களும் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஏய், இப்போ எதுக்கு அழுகுற? என்னாச்சு? அழாத நந்தினி. ஏய் நந்தினி, என்னாச்சு? இதுக்கெல்லாம் போய் அழக்கூடாது செல்லம்.
ஒரு வாழ்நாள் முழுக்க இதுக்கு தாங்க காத்துட்டு இருந்தேன். ஐயாயிரம் கூட வேண்டாங்க, நீங்க சம்பாதிச்சதுன்னு அஞ்சு ரூபாய் கொடுத்தா கூட அது எனக்கு பொக்கிஷங்க. எனக்கு அதுவே போதும்.
சரி, அதான் நான் இனிமேல் நிரந்தரமாக சம்பாதிக்க போகிறேன்ல, அதுக்காக எதுக்கு இப்போ அழுதுட்டு இருக்கிற?
பாப்பாவை எப்பங்க கூட்டிட்டு வரலாம்?
காசு சேர்ந்ததுக்கு அப்புறம் பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு, உங்கள் அப்பா அம்மாவுக்கு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு, நானும் நீயுமா போய் பாப்பா கூட்டு வந்துடலாம். வேணா உங்கள் அம்மா அப்பா கூட இங்கே வந்து ரெண்டு நாள் தங்கிட்டு போக சொல்லலாம்.
நிஜமா வாங்க.
ஏய், நான் என்ன சும்மாவா சொல்கிறேன்? ஏய், இங்கே பாரு, நான் எவ்வளோ நாளாக வேஸ்ட் பண்ணியிருக்கேன் பார்த்தியா? சம்பாதிச்சு கொண்டு வர பணத்துக்கு எவ்வளோ மதிப்பு இருக்குன்னு இப்போ தான் எனக்கே புரியுது. இனிமேல் நமக்கு சந்தோஷம் தான் நந்தினி.
இது போதுங்க, இந்த சந்தோஷம் போதும். நான் உங்க கூடவே கடைசி வரைக்கும் கையை பிடிச்சு உங்க கூடவே இருப்பேன்.
சரி, முதல்ல கண்ணை தொட.
நான் ஒரு பைத்தியம், உங்களுக்கு குடிக்க கொண்டு வந்த பாலை கூட உங்களை குடிக்க விடல. இருங்க, இந்தாங்க குடிங்க.
ஏய், நீயும் குடி.
எனக்கு எதுக்குங்க?
ஏய், நான் ஆஃபீஸில் உழைக்கிறேன், நீ வீட்டில் உழைக்கிற. இந்தா, நீயும் குடி.
இந்தாங்க.
இருக்கட்டும். கமலா, கலை வாங்கிட்டு வந்தானே ஸ்வீட்டு நல்லா இருந்துச்சுல்ல? அதுல ஒன்னிட சாப்பிடலாம்.
ஏற்கனவே ஒன்று சாப்பிட்டீங்களே, சுகர் ஏறிட போகுது.
வேணும்னா இன்னொரு மாத்திரை எக்ஸ்ட்ராவா போட்டுக்கலாம். என் புள்ள வாங்கிட்டு வந்தது இப்போ வரைக்கும் மனசுல இனிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னொன்னு சாப்பிடலாம், தப்பு இல்லை.
ம் சரி.
கமலா, நீ சாப்பிடல? நீயும் சாப்பிடு.
மனசு நிறைஞ்சிருக்குங்க. நீங்க சாப்பிட்றத பாக்குறதே எனக்கு போதும், சாப்பிடுங்க.
மனசுல இருந்து ஒரு பெரிய பாரம் இறங்கிட்டா மாதிரி இருக்கு கமலா.
ஏங்க
கலையை நினைச்சு நான் பல நாள் வருத்தப்பட்டிருக்கேன். இப்படியே சோம்பேறியா போயிடுவானோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். அவன் வேலைக்கு போனதுதான் இருக்கிறதுலயே பெரிய சந்தோஷம்.
அதுலயும் வாங்கினதை வீட்டுல கொண்டு வந்து கொடுக்கணும்னு தோணி இருக்கு பாருங்க. இந்த அன்பு மாதிரி அவனே வச்சு வாழணும்னு நினைக்கல பாத்தீங்களா?
கமலா, அவன் பணமே கொடுக்க வேணாம். அவன் சம்பாதிச்சு அவன் நல்லா வாழ்ந்தா போதும். நம்ம சந்தோஷமும் அதுல தானே இருக்கு.
ஆமாங்க, இந்த பைசாவை நீயே வச்சுக்கூடா, உன் பொண்டாட்டிக்கு சேலை வாங்கி கொடுன்னு சொல்லணும்னு நான் நினைச்சேன். ஆனா இந்த அன்பு பயலுக்கு உரைக்கட்டுமேனு தான் நான் கையில வாங்கிட்டேன்.
ஏன் உன் புள்ள வெற்றிக்கு உரைக்கணும்னு உன்னால நினைக்க முடியலையா? எல்லாரையும் விட நல்லா வந்திருக்க வேண்டியவன், எல்லாரையும் விட சிறப்பா வாழ்ந்திருக்க வேண்டியவன், இந்த வீட்டையே கரை சேர்த்திருக்க வேண்டியவன், இப்படி நம்மளை துள்ள துடிக்க தவிக்க விட்டுட்டு பொறுக்கி அலையிறதான் என்னால தாங்கிக்க முடியல.
மாறுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குங்க.
எனக்கு இல்லை.